டேஸ்ட்டு பார்க்க கூட யாருக்கும் கொடுத்துறாதீங்க, மொத்தத்தையும் காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா இதோட ருசி அப்படி இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. Garlic chicken, chicken 65, chilli chicken இதை கூட ஓரங்கட்டிடுவீங்க. இந்த கார்லிக் சிக்கனோட ருசியை பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும், செம்ம ஜூஸியாக செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இதோட ரெசிபி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யாமல் இருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Must try recipe. சுவையான கார்லிக் chicken பண்ணுறதுக்காக சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ்க்கும் சின்ன வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம் விழுதா. 1/2 கிலோ வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு இந்த அரைச்சி வச்ச மசாலாவை அதோட சேர்த்துக்கோங்க. chicken வந்து நல்லா 7 டைம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது சிக்கனில். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் chicken மசாலா, 1/4 டீஸ்பூனில் பாதி அந்த கலர் சிகப்பு கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை எலுமிச்சம்பழம் ஜூஸு. உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். Must try recipe. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும். ஊறின chicken பீசஸை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து அரைவாசி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. chicken முங்குற அளவுக்கு ஊற்றிக்காதீங்க கடாயில். ஏன்னா உங்களுக்கு நல்லா அப்போ மசாலா உங்களுக்கு நல்லா ஒட்டி பிடிக்கும் சிக்கனோட. நீங்கள் எண்ணெய் கம்மியாக ஊற்றி ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த சிக்கனுக்கு மட்டும் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே போல் chicken நீங்கள் எல்லாம் சேர்த்துட்டு உடனே ஸ்பூன் வச்சு இது பண்ணாதீங்க. ஒரு 5 நிமிஷத்துக்காவது அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. மசாலா உதிர்ந்து வராத மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் அதனால தான் சொன்னேன், சிக்கனில் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த மசாலா பெரட்டி வச்சுக்கோங்க. அப்பயும் லைட்டாக எனக்கு அப்படியே மசாலா உதிர்ந்து வந்திருக்கு. இருந்தாலுமே நல்லா எனக்கு சூப்பராக வந்துச்சு. அதுக்கு தான் சொன்னேன், நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் கம்மியாக வச்சு ஃப்ரை பண்ணுங்கன்னு சொல்லி. முங்குற அளவுக்கு ஊற்றிடாதீங்க, மெதுவாக திருப்பி விடுங்க. ஆஸ் யூஸ்வல் நம்ம சில்லி chicken ஃப்ரை பண்ணி எடுக்கிற அதே டைமு தாங்க. அதே மாதிரியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். இப்போ நான் அகெயின் திருப்பி விட்டுக்கிறேன்.
இப்போ ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலை ஃப்ரை ஆனதும் எடுத்துடலாம் நம்ம சிக்கனை. அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். அதே போல் இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணிவிட்டு மொருகலாக ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இல்லை எங்களுக்கு மொருகலாக தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மொருகலாகவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை இதில் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு டைம் நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க கடைசியாக எடுக்கும் போது. அவ்வளோதான், நம்ம சுவையான கார்லிக் chicken சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.